திருப்பூர் குலாலர் சமுதாய அமைப்புகளின் சார்பில் நவராத்திரி விழா மற்றும் பரத நாட்டிய நிகழ்ச்சி நடந்தது. திருப்பூர் லட்சுமி நகர் குலாலர் சமுதாய அறக்கட்டளை சங்கம், குலாலர் மகளிர் பேரவை சங்கம் மற்றும் குலாலர் அமைப்புகள் ஒருங்கிணைத்து லட்சுமி நகரில் உள்ள குலாலர் திருமண மண்டத்தில் முப்பத்திரண்டாம் ஆண்டு நவராத்திரி விழா விநாயகர் வழிபாட்டுடன் துவங்கியது. நவராத்திரி குழு பூஜைகளுடன் துவங்கிய நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளையின் தலைவர் ராமசாமி தலைமை தாங்கினார். செயலாளர் செந்தில்வேலன் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் கோவை கற்பகம் பொறியியல் கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு மாணவியும் பல்லடம் வித்தியபிரகாஷ் லதா தம்பதியரின் மகளுமான ஸ்ரீ தர்சனாவின் நாட்டிய நிகழ்ச்சியும், ஆறாம் மாணவி இதழியாவின் நாட்டிய நிகழ்ச்சியும், இசை அமைப்பாளர் இளையராஜாவிடம் ஆசி பெற்ற கரூர் பரமத்தி வேலூரை சேர்ந்த ஜெகன் பிரியங்கா தம்பதியரின் மகள் பத்து வயது துமிக்ஷா ஆன்மீக பாடல்களை பாடினார். மேலும் குழந்தைகள் காலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. பின்னர் நடந்த பரிசளிப்பு விழாவில் சாந்தி குரூப் நிர்வாக இயக்குனர் திருமூர்த்தி, குலாலர் சங்க தலைவர் ராமசாமி ஆகியோர் சால்வை அணிவித்தும் நினைவு பரிசுகளை வழங்கியும் கௌரவித்தனர். இதில் குலாலர் மகளிர் பேரவை தலைவர் மரகதம் ராமசாமி, துணைத் தலைவர் சாரதம்பாள் முத்துசாமி, பொருளாளர் பத்மாவதி முருகேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிகளை சுந்தரமூர்த்தி தொகுதி வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குலாலர் மகளிர் பேரவை மற்றும் லடசுமி நகர் குலாலர் சமுதாய அறக்கட்டளையினர் செய்திருந்தனர்.
பவித்த சடையும்.
சதா உதரித நகர்தானி.